பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருகிறது. இந்நிலையில் பொள்ளாச்சி நகர பகுதியில் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை நகராட்சி நிர்வாகம் தீவிரப்படுத்தியுள்ளது. இன்று நகராட்சிக்குட்பட்ட குமரன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் வீடு வீடாக சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். வீடுகளில் உள்ள தண்ணீர் தொட்டிகளில் நீர் தேங்கி புழுக்கள் உள்ளதா என்பது குறித்தும் வீடுகளை சுற்றியும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என பொதுமக்களிடம் அறிவுறுத்தினார். நகராட்சி முழுவதும் எண்பதுக்கும் மேற்பட்ட டெங்கு தடுப்பு ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டெங்குவை பரப்பும் புழுக்களை மருந்து தெளித்து அழித்து வருவதாகவும் நிலவேம்பு கஷாயம் வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் நகரமன்ற தலைவர் தெரிவித்தார். டெங்கு இல்லாத நகரமாக பொள்ளாச்சியை மாற்ற அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இந்த ஆய்வின் போது நகரமன்ற உறுப்பினர்கள் நாகராஜ், கவிதா, துரைபாய் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
வணக்கம். பொள்ளாச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தொடர்ந்து ஒரு மாத காலமாக மழை அதிகமாக பெய்து வந்து வந்துட்டுருக்கு. இதனால் எல்லா மக்களுக்கும் வந்து அறிவுரை என்னென்னா, கண்டிப்பாக தண்ணியை வந்து காய்ச்சி குடிக்கணும் அப்படிங்கிறது. அதனை தொடர்ந்து இன்றைக்கி பொள்ளாச்சி நகராட்சியில் குமரன் நகர் பகுதியில் நகர்மன்ற உறுப்பினர்களோடு வீடு வீடாக சென்று ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதாவது டெங்கு தடுப்பு தடுப்பு நடவடிக்கைக்கான அலுவலர்கள் ஊழியர்கள் மூலமாக மொத்தம் நகராட்சியில் எண்பத்தி மூணு ஊழியர்கள் இருக்காங்க. அவங்கள வச்சு இன்றைக்கி வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வீட்லையும் தண்ணி தேங்கி இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு அப்படி ஏதாவது இருக்குது அப்படின்னா வந்து அதுக்கு மருந்து தெளித்து தண்ணீரை வந்து தேக்கி வைக்கக்கூடாது அப்படிங்கிற அறிவுரைகளையும் சொன்னோம். தொடர்ந்து இதனை தொடர்ந்து பொள்ளாச்சி நகராட்சி பள்ளிகளுக்கும் மற்றும் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் கபசுர குடிநீர் இல்லை நிலவேம்பு கஷாயம் இந்த மாதிரி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அறிவுரைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எப்பவுமே பொள்ளாச்சி நகராட்சியை பொறுத்தளவு மழைக்காலங்களில் இந்த டெங்கு கொசு வராமல் இருக்கிறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது எண்பத்தி மூணு ஒர்க்கர்ஸ் வச்சு. அது போக இந்த காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கான கஷாயங்களும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். பொள்ளாச்சி நகராட்சியே ஒரு டெங்கு இல்லாத நகரமாக மாற்ற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.